Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே. பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
தாயென ஒரு ஸ்திரீயினை நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்?
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்க அனைத்து உறவுகளுக்கும் நிச்சயமாக வெல்லும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்பு ஆச்சி மனோரமா அவர்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ நம்ம பதிவிட்டிருந்தோம். அந்த கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூவில் சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் மதிப்புக்குரிய ஐயா ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவருக்கு ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை கடந்து அவர் வரணும், அதற்கு உப்பிருந்தே அவர் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்னிங் வந்துச்சு. நாம் இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம இதை நம்ம வந்து பெரிய இடத்துக்கு கொண்டு போகாமல் இது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவே இருக்கட்டும், அவர் நல்லா இருக்கட்டும், எழுத்து வந்து அவருக்கு சூப்பராக இருக்கட்டும், அவர் இன்னும் பல ஆண்டு காலங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு வேண்டிட்டு அடுத்த லெவலுக்கு நம்ம போயிட்டு இருந்தோம். அடுத்த லெவலுக்கு நம்ம போகும் பொழுது தொடர்ச்சியாக நம்ம வீடியோஸ் கொடுக்கும்போது நடிகை காந்திமதி அம்மா அவர்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ போட ஆரம்பிக்கிறோம். அந்த கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ அதே விஷயம் தொடருது. ரெண்டு பேரும் ஒரே விஷயங்களை சில மாதங்களுக்கு முன்பு சொல்லும் பொழுது எதற்காக ஒரு நபரை இரண்டு பேர் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிக்கல. நாம் அந்த விஷயத்தை பெருசாக எடுத்துக்காம கடந்து போயிட்டு இருந்தோம். கடந்து போயிட்டு இருக்க காலகட்டங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர் ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்கு உடல்நிலை குறைவு அப்படின்னு நியூஸில் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருப்போம். அன்று சொன்ன விஷயம் இன்று எப்படி நடந்தது அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமாகவும் இருக்கும், எல்லாருக்குமே பேரதிர்ச்சியாகவும் இருக்கும். கோஸ்ட் பாக்ஸ் உண்மையா, கோஸ்ட் பாக்ஸில் வரக்கூடிய விஷயங்கள் உண்மையா அப்படின்னு நம்ம தேடிட்டு இருக்க காலகட்டங்களில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதே மாதிரி தலை, நம்மளுடைய தலை அஜித்குமார் அவர்களுக்கு பற்றி அவருடைய நண்பரான வெற்றி துரைசாமி ஐயா அவர்களுடைய ஆத்மா ஒரு விஷயம் சொன்னாங்க. அஜித் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது, அஜித் அவர்கள் கவனமாக இருக்கணும், என் நண்பர் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ போஸ்ட் பண்ணி கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கு சிறிய ஆப்ரேஷன் பண்ணப்பட்டது தலையில். அந்த நியூஸும் வைரலாக போகப்பட்டது. இப்படி தொடர்ச்சியாக ஆத்மாக்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் நடக்குமா? ஆத்மாக்கள் தொடர்ச்சியாக சொல்கிறதெல்லாம் நடக்க காரணம் என்ன? உண்மையிலேயே முன்கூட்டியே ஆத்மாக்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் தெரியுமா அப்படின்னு கேள்விகள் நம்ம எல்லாருக்குமே எழுது. இந்த கேள்விகள் எதனால் எழுது அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருமே யோசிக்க ஆரம்பிக்கிறோம்.
நாம் போஸ்ட் பண்ண வீடியோஸ் எல்லாமே நம்மக்கிட்ட ஆதாரமாக இருக்குது. நாம் போஸ்ட் பண்ண எல்லா வீடியோஸும் முன்னாடியே போஸ்ட் பண்ணது, டேட்லேருந்து மந்த்லேருந்து எல்லாமே வந்து நம்ம போஸ்ட் பண்ண இடத்துல இருக்குது. அந்த ஒரு வீடியோஸில் இந்த மாதிரி விஷயங்கள் வந்தது நம்ம எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாக தான் இருக்குது. இது உண்மையிலேயே சாத்தியமா, இது உண்மையிலேயே நடக்குமா அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்குமே எழுந்திருக்கு. என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியாது. மறுபடியும் மனோரமா ஆச்சி அவர்களை அழைத்து இந்த ஒரு விஷயத்தை கேட்கலாமா அப்படின்னு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த விஷயத்தை அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாமா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்கள், நாம் தேடக்கூடிய சில விஷயங்கள் உண்மையிலேயே நடக்கும்போது நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஆச்சரியமும் ஏற்படுது. எந்த ஒரு சேனலும் செய்யாத விஷயம், எந்த ஒரு சேனலையும் கொண்டு வராத ஒரு விஷயம், இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கிறது எனக்கே பெரிய ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. இப்போ நம்ம எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் திரு ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்காக வேண்டிப்போம். அவர் உடல்நலம் பெற்று திரும்பி வரணும். இன்னும் நிறைய திரைத்துறையில் கலைத்துறையில் அவர் பயணிக்கணும் அப்படின்னு நம்ம இறைவனை வேண்டிக்கிட்டு கண்டிப்பாக அவங்க குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் கண்டிப்பாக அவர் மீண்டு வருவார் அப்படிங்கிற விஷயத்தை முன்வைத்து நம்ம வந்து முடிந்த அளவுக்கு அவருக்கு ஏதாவது உதவிகள் செய்ய முடியுமா அப்படின்னு தெரியல. என்ன உதவி செய்ய முடியும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல. பட் வந்து எங்கே இருந்தாலும் அவருக்காக வேண்டிப்போம். அவருக்காக நம்ம கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்போம். நல்லதே நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய விஷயங்கள் இன்னமும் நம்ம தேட வேண்டியது இருக்குது. நன்றி, வணக்கம் மக்களே.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே, பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
தாயென ஒரு செய்தி நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்?